ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுண்டைக்காயெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போயே வாஷ் பண்ணிடலாங்க, நசுக்கின அப்புறம் வாஷ் பண்ணக்கூடாது. கழுவி வச்ச சுண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி ஒரு கல் வச்சு நசுக்கிக்கலாம். நசுக்கின சுண்டைக்காய் அப்படியே தண்ணியில் போட்டலாம், இல்லைனா கருத்து போயிடும். சுண்டைக்காயில் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குங்க. செரிமானத்துக்கு உதவும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. சுண்டைக்காய் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கிடைக்கும் போது எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்புறம் கழுவணும்னு அவசியம் இல்லை. நம்ம நசுக்கி வச்ச சுண்டைக்காயெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். அந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்தளவு விதை பாருங்கள் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் விதை இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். கசப்பெல்லாம் இருக்காதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுண்டைக்காய் கசப்பே இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும். கலர் மாறுற வரலும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை அப்படியே எடுத்து பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. அதை அப்படியே எடுத்து வேறு ஒரு தட்டில் வச்சுட்டு அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே வடிச்சிடலாம். அப்படி வடித்து எடுத்துக்கலாம். மறுபடியும் அந்த எண்ணெயை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். கடாயை கழுவிட்டு அதுலேயும் இந்த எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம் அரை அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டும் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சப்பறம் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயமும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கட் பண்ணிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுருக்கேன். தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பும் காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா கலக்கிக்கலாம். அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகட்டும், அது வரலும் கொதிக்கட்டும். இப்போ புளி, இந்த அளவு புளி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். தக்காளியில் நல்லா பச்சை வாசனைலாம் போனப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க சுண்டைக்காய் போட்டுடலாம். போட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளி கரைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளியிலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போவே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் இந்த அளவு எடுத்துருக்காங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சுண்டைக்காய் நல்லா வெந்தப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.